Hi students, welcome to Chennai IAS Academy. அதாவது இந்த வருஷம் 2023க்கான ஆனுவல் பிளானரை வெளியிட்டு அதை வந்து கழுவி கழுவி ஊற்றி வீடியோ போட்ட மாதிரி இப்போ தான் போட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது எனக்கு. ஆனால் இப்போ நம்ம அடுத்த வருஷத்துக்கான ஆனுவல் பிளானரை பற்றி நம்ம வீடியோ போடுறோம். ஓகேங்களா? இப்போ எந்த அளவுக்கு இந்த வருடம் 2023 மிக வேகமாக கடந்து வந்துட்டு, ஓகேங்களா? போன வருஷம் நல்ல ஞாபகம் இருக்குது, 2022ல் 2023க்கான ஆனுவல் பிளானர் வந்தது. வெற்று ஆனுவல் பிளானர் மாதிரி தான் அதுவும் வந்திருந்தது. ஓகேங்களா? இதையும் நம்ம அப்படி தான் மென்ஷன் பண்ணுறோம். அதுவும் நம்ம என்னதான் அப்படிதான் அது அதே மாதிரி தான். ஒரு எக்ஸாம்ஸ் எதுவுமே இல்லை, குரூப் 2 கிடையாது, குரூப் 1 இல்லாமல் இருந்தது. ஃபர்ஸ்ட் வெளியிடும் போது லாஸ்ட்டாக கொண்டு போய் குரூப் 4 வச்சுருந்தாங்க. அதுவும் அடுத்த வருஷம் தான் தேர்வுன்னு வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த பிளானரில் அதை கூட பண்ணலை. இப்போ 2022 பிளானரை நம்ம வந்து ரொம்ப மோசமாக கிரிட்டிசைஸ் பண்ணி நம்ம வீடியோ போட்டிருந்தோம், எல்லாருமே வீடியோ போட்டிருந்தாங்க. அது இப்போ தான் போட்ட மாதிரி இருந்தது. அதுக்குள்ள அடுத்த வருஷத்துக்கான ஆனுவல் பிளானர் வெளியிட்டு அதை பற்றி வீடியோ போடுற அளவுக்கு 2023 மிக வேகமாக ஓகே கடந்து வந்துட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் எனக்கெல்லாம் பார்க்கும்போது மற்ற வருடங்களோட இந்த வருடம் மிக வேகமாக கடந்து வந்த மாதிரி இருக்குது. இது எக்ஸாமே இல்லையே அப்படின்னு யோசிக்கிற டைம்ல அடுத்த வருஷத்துக்கான எக்ஸாம் ஆனுவல் பிளானர் வெளியே வந்துருச்சு. ரைட், எனிவே இப்போ இந்த ஆனுவல் பிளானரையும் என்னதான் சொல்றோம்னா வெற்று ஆனுவல் பிளானர். ஓகேங்களா? ஆண்டு திட்டம் கிடையாது, ஒரு வெற்று திட்டம் தான் சொல்றோம். ஏன் அப்படின்னா எதுவுமே ஒரு முழுமை பெறாத திட்டமா, எதுவுமே ஒரு முழுமை பெறாத விஷயமா தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சியா இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய நோட்டிஃபிகேஷன் ஒரு கிளாரிட்டியா இருக்கட்டும், எதுவுமே இல்லாம ஒரு கிளாரிட்டியே இல்லாம சும்மா வந்து வெளியிடுற மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இது வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுடைய வாயை அடைப்பதற்காக சும்மா. ஓகேங்களா? சும்மா நம்ம விடுவோம்பா, ஓகே, சும்மா எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருக்காங்க பசங்க, ஏதாவது ஹேஷ்டேக் எல்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், வெளியிட்டு அவங்க வாயை அடைச்சிக்குவோம் சொல்லிட்டு வெளியிட்டு அவங்களுடைய வாயை அடைப்பதற்காக சும்மா வெளியிடுற மாதிரி இருக்குது. போன வருஷம் இதே மாதிரி ஆனுவல் பிளானர் வந்தது, திருப்பி அப்டேட்டட் ஆனுவல் பிளானர் வெளியிட்டாங்க. இந்த வருஷம் திருப்பி வெளியிடுவாங்களான்னு தெரியாது. ஓகே, எனிவே நம்ம இந்த வீடியோ என்ன பேசுறோம்னா ரெண்டு விஷயம். ஒன்று, குரூப் 4க்கான காலி பணியிடம் மென்ஷன் பண்ணலை, சரிங்களா? அது என்ன பத்தி பேசலாம். அதுக்கப்புறம் குரூப் 2 உடைய காலி பணியிடம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அது எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுங்கிறது நம்ம பேசலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி மொத்தமா இந்த ஆனுவல் பிளானர் ஓகேங்களா 19 தேர்வுகள் தான், மினிமமான, ரொம்ப அதிகம் கிடையாது, ரொம்ப மினிமலான தேர்வுகள் தான் 19 தேர்வுகள். அதுல 2 தேர்வு என்னதுதான், இன்னொரு போர்டு செய்ய வேண்டிய ஒரு வேலையை தான் TNPSC கொடுத்துருக்காங்க. அப்ப மைனஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? 17 தேர்வுகள் தான் மொத்தமா அப்படி நீங்க கணக்கு போட்டீங்கன்னா கூட. ஓகேங்களா? மீதி ஒரு 4 தேர்வுகள் தான் எல்லாருமே ஓகேங்களா காமனா எல்லாருமே படிப்பதற்குரிய தேர்வா இருக்குது. இப்போ Group 4 எடுத்துக்கிட்டா எல்லாருமே படிப்பான், சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10th pass பண்ணதுல இருந்து டிகிரி படி எல்லாம் படிப்பான், காமனா எல்லாருமே அட்டன் பண்ணக்கூடிய தேர்வு. அதுக்கு எடுத்துக்கிட்டா குரூப் 2 ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த FOREST கார்டு, FOREST வாட்சர், அவ்வளவுதான். ஓகேங்களா? இது அல்லாம SCIENCE பேக்ரவுண்டா இருந்தா நீ கம்பைன் SCIENCE சர்வீஸ், அப்புறம் அதே இது பார்த்தீங்கன்னா நீ இன்ஜினியரிங் சர்வீஸ், இன்ஜினியரிங் படிச்சிருந்தா இன்ஜினியரிங் சர்வீஸ், இந்த மாதிரி ஒரு சில ஸ்பெசிஃபிக்கான தேர்வுகளை மட்டும்தான் எல்லாரும் எழுதுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சரி, 4 தேர்வுகளை மட்டும்தான் எல்லாருமே காமனா எல்லாருமே எழுதுற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா?
இது வந்து எப்பவும் GROUP 4, GROUP 2 இந்த மாதிரி வருவது உண்டு. இந்த தடவை போன வருஷம் ரெண்டுமே வராதனால இந்த வருஷம் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. சரி, ரைட், பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுல ஆல்ரெடி நேத்தே வந்து இந்த FOREST வாட்சர், FOREST கார்டு, ஓகேங்களா, இதுக்குரிய எப்படி படிக்கலாம் அதை பற்றி டீட்டெயில் போட்டிருப்பாங்க. அடுத்து அதுக்குரிய நோட்டிஃபிகேஷன், அதுக்குரிய ஏஜ் என்ன, ஓகேங்களா, அதுக்குரிய எலிஜிபிலிட்டி, அதான் என்ன எக்ஸாம் பேட்டர்ன், இதுக்கு முன்னாடி என்ன பேட்டர்ன் நடந்திருக்கு, இதை பற்றின வீடியோவு நாளைக்கு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களா? எப்படி வந்து என்ன, அதான் FOREST கார்டுக்கு என்ன age, minimum age, maximum age, forest வாட்சருக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எவ்வளோ ஹைட் இருக்கணும், ஏன்னா பிசி தவற விட்டவர்கள் தான் எந்த இதில் வாய்ப்பு இருக்கும், இதில் ஒரு வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ரைட், எனிவே அடுத்து இப்போ நம்ம மெயினாக பேசக்கூடிய இந்த ரெண்டு விஷயம் தான். ஒன்று குரூப் 4க்கான காலி பணியிடம் மென்ஷன் பண்ணல, இன்னொன்று குரூப் 2க்கான காலி பணியிடம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது. எவ்வளவு? 1294 போட்டிருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் குரூப் 4 பற்றி பேசணும். என்ன சார், போன வருஷம் வெளியிட்டாங்க 2023க்கான ஆனுவல் பிளானர், அதுலையுமே மென்ஷன் பண்ணல, will be announced later. சரி, அதாவது போன வருஷம் தான் GROUP 4 நடந்து முடியல, ப்ராசே முடியல, அதனால சொன்னீங்க, ரைட்டு. இந்த வருஷமும் வெளியிடும் போது ஏன் சொல்லலை? ஓகேங்களா? ஏன் சொல்லலைன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அதாவது அந்த டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு காலி பண்ணிட்டு இருக்குது அதை கவுண்ட் பண்ணி செக்ரட்டரியேட்ல கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் இங்க வரும். அந்த ப்ராசஸ் மேக்ஸிமம் முடிஞ்சிருக்கும். இதுல என்ன விஷயம் இருக்குன்னா, இந்த பேக்லாக் வேகன்சி, ஓகேங்களா, குரூப் 2லையும் குரூப் 4லையும் இருக்கக்கூடிய பேக்லாக் வேகன்சியை திருப்பி சேர்க்கலாம். இது அல்லாம அப்கமிங், ஏன்னா இது ஜனவரியில ஸ்டார்ட் பண்ணி ஜூன்ல எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஜூன், அப்புறம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த ரேஞ்சில் ரிசல்ட் விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கவுன்சிலிங், அந்த ஹோல் 1 இயருமே க்ளோஸ். ஓகேங்களா? GROUP 4 ப்ராசஸ் வந்து அந்த ஒரு இயர் ஃபுல்லா முடிஞ்சு போச்சு உனக்கு. அப்போ அந்த ஒரு இயர் ஃபுல்லா நீ என்னதான் செய்யணும்னா, அந்த ஒரு இயர், இந்த இயர் 2023 இருக்கக்கூடிய காலி பணியிடமும் சேர்க்கணும், 2024 இருக்கக்கூடிய காலி பணியிடையும் சேர்க்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தொடக்கத்துல ஒரு காலி பணியிட விட்டு அதுக்கப்புறம், ஏன்னா அதுக்கப்புறம் பெரிய கேப், 5 மாசம் தேர்வே இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் ஒரு 3 மாசம் எடுத்தாலும் 8 மாசம் வரும். ஓகேங்களா? அதனால கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட வேகன்சி வெளியிட்டாலும் திருப்பி குரூப் 4க்கான வேகன்சி ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இந்த வருஷமும் கம்பல்சரி இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? அப்போ தோராயமா எவ்வளவு வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா எல்லாருமே வந்து 10,000 அபோவ் தான் சொல்றாங்க. ஓகேங்களா? அதையே நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா நியூஸ் பேப்பர் நாளிதழ்களையும் நீங்க நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, 15,000 காலி பணியிடங்கள் இருக்குது. ஓகேங்களா? 10,000க்கு மேல் காலி பணியிடம் இருக்குது தான். ஆனால் எல்லாத்தையும் ஃபில் பண்ணுவாங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனாலும் நான் சொன்ன மாதிரி போன வருஷத்துக்குரியதை கவுண்ட் பண்ணணும், அதுக்கு முந்தின வருஷத்துக்குரிய பேக் தான் கவுண்ட் பண்ணணும், இந்த வருஷத்தையும் கவுண்ட் பண்ணுவாங்க. அதனால நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பா ஒரு 10,000 பிளஸ், ஓகேங்களா, 10,000 பிளஸ் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்குது. ஓகேங்களா? ஆனால் நோட்டிஃபிகேஷன் நமக்கு என்ன, எவ்வளோ காத்துட்டோம், இன்னொரு 20 நாள் காத்திருக்க முடியாதா? ஆனால் அந்த குரூப் 2 உடைய ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். Okay, right. அதுக்கடுத்து குரூப் 2 கூறிய வேகன்சி, இன்டர்வியூ, நான் இன்டர்வியூ, அதாவது குரூப் 2, 2A ரெண்டுமே வந்து இந்த தடவையும் ஒரே மாதிரி தான் ஆனுவல் பிளானர் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க.
அது வந்து அப்கமிங் ப்ராசஸ்ல அது என்ன பண்றாங்கன்னு சொல்லலை. ஓகேங்களா? ஆனால் இப்போதைக்கு ரெண்டுமே வந்து ஒரே எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்றாங்க. 1294 வேகன்சிஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து கடைசியாக நடைபெற்றது 2022. ஓகேங்களா? 5000 தான். ஓகே, 5000 சம்திங், 5500 ரேஞ்சில் விட்டாங்க. குரூப் 4 தான் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணலை. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை அதுக்கப்புறம் என்ன பண்ணலை, இன்க்ரீஸே பண்ணலை, பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணலை. அதனால இதோடைய வேகன்சி இது இதே மாதிரி இருக்காது எப்பவுமே. ஓகேங்களா? கம்பல்சரி குரூப் 2க்குலாம் அதெல்லாம் வந்து குரூப் 4க்கு அடுத்து குரூப் 2, குரூப் 1க்கும் குரூப் 4க்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு போஸ்டிங்ஸ் கண்டிப்பாக காலி பணியிடம் அதிகமாகவே இருக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த நான் இன்டர்வியூ போஸ்ட்ல கொண்டு போய் நிறைய போஸ்டிங்ஸ் வச்சதுனால மேலும் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி இந்த குரூப் 2வும் இன்னும் ரிசல்ட் வெளியிடல, கவுன்சிலிங் முடிச்சிட்டு அது இருக்கக்கூடிய பேக்லாக் வேகன்சி, அதாவது ஒரு சில டைம்ல தான் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்யூனிட்டியில ஒரு சில ரிசர்வேஷன் இருக்கக்கூடிய காலி பணியிடம் வந்து ஃபில்லப் ஆகாது, அதை தூக்கிட்டு வந்து இதுல சேர்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த காலி பணியிடம் இது இப்படியே இருக்காது, மேலும் அதிகமாக தான் ஆகும், கம்பல்சரி அதிகமாகும். ஏன்னா நோட்டிபிகேஷன் எப்போதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னா மே டைம்ல தான் நோட்டிபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால இது காலி பணியிடம் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும். இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி தோண்டு போவாதீங்க. சரிங்களா? ரைட். இப்போ குரூப் 4க்கு தான் சார் நான் படிக்க போறேன் அப்படின்னா தயவு செஞ்சு இப்பவே படிக்க ஆரம்பிச்சிரு. நான் குரூப் 2க்கு தான் படிக்கிறேன், நான் இங்கிலீஷ் மீடியம், எனக்கு tamil சுத்தமாக வராது, நான் வந்து GROUP 4 வந்து என்னால் tamil அட்டன் பண்ண முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு குரூப் 2க்கு இப்பவே படிக்க ஆரம்பிச்சிரு. ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸாக மேக்ஸிமம் படி குரூப் 2வும். சரிங்களா? ஏன்னா நீ நல்ல ரேங்க் எடுக்கணும்னா இப்போவே டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மெயின்ஸ்க்கு ப்ராக்டிஸ் பண்ணு. ஒரு கொஸ்டின் எழுதிப்பாரு ஒரு நாளைக்கு, இல்லாட்டி ஒரு வாரத்துக்கு ஒரு 3-4 கொஸ்டின் எழுதிப்பாரு. ஓகே, அதை இப்போ ப்ராக்டிஸ் அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா சிலபஸ் மாறினாலும் பெரிய அளவுக்கு மாறாது, சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ட் இருக்க போது சோசியல் இஷ்யூஸ் இருக்க தான் போகுது. மீதி நடப்பு நிகழ்வுகள் எப்பவுமே இருக்கும். அது நீ ஜென்ரலாகவே இப்போ என்ன நடப்பு நிகழ்வு போதோ அதெல்லாம் நீ எழுதி ப்ராக்டிஸ் பண்ணு. ஓகேங்களா? நீ அப்போ வரக்கூடியதான் படிக்கணும் கிடையாது, இது நீ எழுத்து தேர்வு தான், அதை நீ எப்படி எழுதி ப்ராக்டிஸ் பண்ற. ஓகேங்களா? அப்போ இந்த காலி பணியிடம் இதே வச்சுக்கிறாதீங்க, கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அது அப்கமிங்ல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதுவும் காலி பணியிடம் நம்ம ஒரு தோராயமாக ஒரு 10,000+ தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? அது வந்து நம்ம வருவதை தாண்டி நம்ம சொன்ன மாதிரி இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா அதோட டியூரேஷன் அதிகம், அதை நீ யோசிக்கணும். ஓகேங்களா? நார்மலாக இருக்கக்கூடிய டியூரேஷன் வந்து இது அதிகம். இன்னும் ரிசல்ட்டு விடுவதற்கு அவங்க வந்து ஜூனுக்கு அப்புறம் எத்தனை நாட்கள் ஆகுதுன்னு தெரியாது. ஓகேங்களா? எனிவே, ஆனால் 2023ல நீங்கள் ஃபுல்லாக என்கேஜாக இருக்கிற மாதிரியே நீங்களும் காமிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து குரூப் 1 இருக்குது, அதுவும் எழுதலாம், எல்லாருமே எழுதலாம். சரிங்களா? அடுத்து குரூப் 2 இருக்குது, அடுத்து GROUP 4 இருக்குது. அது இல்லாமல் இந்த SCIENCE தேர்வுகள், engineering service, forest guard, forest watcher, forester மூணுமே இருக்குது. ஓகேங்களா? ரைட். எனிவே, நாளைக்கு வீடியோவில் நம்ம அந்த FOREST கார்டு இந்த 3 தேர்வுக்குரிய ஏஜ் எலிஜிபிலிட்டி பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.